ஹலோ எவ்ரிஒன், வணக்கம் and welcome to premistyle. இன்றைக்கி பிரேமி ஸ்டைலில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் இங்கே அட்ரஸ் பண்ணிடுறேன். ஏன்னா வந்துட்டு நிறைய இந்த கொஷின் வந்து ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குது. அது இல்லாமல் நேற்று ஒருத்தவங்க வந்து ரொம்ப இது பண்ணி, சிஸ்டர் நீங்கள் எங்கே பிறந்தீங்க, எங்கே வளர்ந்தீங்க, எப்படி இங்கே வந்தீங்க, நீங்கள் என்ன ஊரில் இருக்கீங்க, எப்படி இங்கிலீஷ் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஒரே இதில் நிறைய கொஷின் வந்துருந்தது. ஆக்சுவலாக நான் ஆன்சரும் பண்ணியிருந்தேன், நான் ஒரு வீடியோ போடுறேன் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ தான் இது, வாங்க பார்க்கலாம். நான் பிறந்த ஊர் சேலம், தமிழ்நாட்டில் வந்து சேலம். சேலத்துலேருந்து வாழப்பாடி போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா மின்னாம்பள்ளின்னு ஒரு ஸ்டாப் வரும். மின்னாம்பள்ளி ஸ்டாப்பில் இறங்கி உள்ள மலைக்கோயில்னு ஒரு ஒரு இடம் இருக்குது, அங்கே நடந்து போகணும். ஸோ மலைக்கோயில் தான் என்னோட இடம். அங்கே வந்து ஒரு பெரிய கிராட்டோ இருக்குது, அவர் லேடி கிராட்டோ, நம்ம லூர்து மாதா கெபி இருக்குது. வருஷம் வருஷம் பிப்ரவரி மாதம் ஒரு பெரிய திருவிழாவே நடக்கும். ஸோ அந்த கெபிக்கு கீழேயே தான் நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம். பட் ஆனால் இப்போ வந்து அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. என் கூட பிறந்தவங்கெல்லாம் அவங்க அங்கேருந்து கிளம்பிட்டாங்க, யாரும் அங்கே ஊரில் கிடையாது. ஸோ அங்கே வந்து ஊருக்கு வந்து நான் வந்து போய் இருக்கிற அளவுக்குலாம் அங்கே எதுவும் இல்லை. நான் போவேன், ஜஸ்ட்டு விசிட் பண்ணிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். எங்கள் அப்பாவோட கல்லறை அந்த ஊரில் இருக்குது. அம்மா வந்து அங்கே ரொம்ப இண்டிபெண்ட்டாக அங்கேயே தான் இருக்காங்க. பட் வந்து அங்கே சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம போய் இருக்கிற அளவுக்கும் அங்கே ஒன்றும் கிடையாது. ஸோ எனக்கு வந்து என்னோடய வீடு வந்து அயோத்தியாப்பட்டினம், உடையாப்பட்டி பக்கத்தில் அயோத்தியாப்பட்டினத்தில் இருக்குது. ஸோ நான் போனால் என் வீட்டுக்கு தான் நான் போவேன். ஸோ அதுதான். அப்புறம் இந்த சொந்தக்காரவங்களை பற்றி கேட்டிருந்தீங்க. சொந்தக்காரவங்களாம் உங்களுக்கு உங்களோட சொந்தக்காரவங்க மாதிரி தான், சொந்தக்காரவங்க சொந்தக்காரவங்க தான். அப்புறம் நான் எங்கே படித்தேன் அப்படின்னு கேட்டிங்க, நான் ஒன்றாவதுலேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் எங்கள் ஊர்லேயே மலைக்கோயிலேருந்து உள்ளே அங்கே இன்னொரு பக்கத்துலேயே அக்ரஹாரம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ப்ரைமரி ஸ்கூல் வந்து கேத்தலிக் நன்ஸ் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அங்கே தான் போய் படித்தேன். ஃபிஃப்த்து வரைக்கும் படித்தேன். அப்புறம் ஃபிஃப்த்துக்கு மேலே நான் ஊர்லேயே இல்லை. அது ஒருவேளை அதனாலேயோ என்னமோ எனக்கு தெரியல, எங்கள் எனக்கு வந்து நல்ல மெமரியெல்லாம் எப்படின்னு பார்த்தா எங்கள் தாத்தா, எங்கள் அப்பாயி, எங்கள் அப்பா எங்கள் அப்பாயி அவங்களோட இருந்த அந்த ஒரு ஞாபகங்கள் தான் எனக்கு ரொம்ப அதிகம். மற்றபடி எனக்கு வந்து ஊரில் வந்து அவ்வளோ ஒரு பெரிய மெமரிஸ்லாம் கிடையாது. பட் ஆனால் I I just love the place because I was born there. என் தாத்தா கூட நான் அந்த வயலில் நடந்தது, போனது, வந்தது, கோயிலில் அந்த மலைக்கோயிலில் ஏறினது, இறங்குனது, அந்த மாதிரியெல்லாம் ஒரு இது. அப்புறம் வந்துட்டு என்னோட லவ் ஸ்டோரி, வெட்டிங் ஸ்டோரி இதெல்லாம் கேட்டிங்க. ஆக்சுவலி நிறைய லாங் வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். என்னோடய சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆகுது. பட் நான் ரொம்ப ஆக்டிவாக இல்லை, இப்போ தான் கொஞ்சம் அப்படி அப்படியே வர ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ பார்ப்போம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் என்னோட ஸ்டோரின்னு சொன்னாக்க. ஸோ இப்போ அந்த ஊரில் எனக்கு அங்கே ஒன்றுமே இல்லைங்க. அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அம்மாவை பார்ப்பேன், அவ்வளோதான். நான் போனால் அம்மாவை என் வீட்டுக்கு கூப்பிட்டுக்குவேன், அவ்வளோதான். மற்றபடி ஊர்லலாம் எனக்கு ஒன்றும் பெரிய ஒரு இது ஒன்றும் கிடையாது.
அப்புறம் வந்துட்டு இப்போ நான் இருக்கிறது வந்து யூஎஸில் வந்து மிஷிகன்னு ஒரு ஸ்டேட்டில் இருக்கேன். ஸோ இதுதான் this has become my primary home. Michigan வந்து என்னோட ப்ரைமரி ஹோம் ஆயிடுச்சு. ஆம், இதுக்கு மேலே இந்தியா வருவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்தியா கண்டிப்பாக விசிட்டிங் வரோம். பட் அங்கேயே வந்து செட்டில் ஆகிறது வந்து கண்டிப்பாக இல்லை. எல்லாமே இங்கே என்னோட husband side of the family எல்லாம் இங்கே இருக்கிறதுனால எனக்கு வந்து this has become my primary home now. But ஆனால் visiting, yeah, I will visit. அப்புறம் நான் படித்தது வந்து ஃபிஃப்த்து வரைக்கும் ஊரில், அந்த பக்கத்து ஊரில் அக்ரஹாரம்ன்ற ஒரு ஊரில் அங்கே உள்ளே போய் படிச்சுட்டு மலைக்கோயிலுக்கு போயிட்டு நடந்து நடந்து போயிட்டு போயிட்டு வருவோம் சின்னதில். அதெல்லாம் ஒரு காலம். அப்புறம் வந்துட்டு சிக்ஸ்த்துலேருந்து சிக்ஸ்த்து செவன்த்து வந்து நான் வந்து கோயிலூரில் படித்தேன். தருமபுரி கோயிலூரில் படித்தேன். எயித் அண்ட் நைன்த்து வந்து நல்லம்பள்ளி கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். அப்புறம் டென்த்து வந்து ஓமலூர் ஃபாத்திமா ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். இது எல்லாமே வந்து இந்த ஃபேமிலி யோட ஒரு டைனமிக்கு, அப்புறம் எங்கள் மாமா அங்கே கோயிலூரில் இருந்தார். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்னால இந்த மாதிரி அங்கங்கே இருந்து இருந்து படிக்க வேண்டியது. அப்புறம் இடையில எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போணுச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்ததுனால அஹ், நிறைய ஊர் போய் போய் படித்தேன். அப்புறம் வந்து ஸோ அதனால் நான் வீட்டில் இல்லவே இல்லை. எங்கள் ஊரில் நான் இல்லவே இல்லை. எங்கள் தாத்தா இருந்த வரைக்கும் தான் எங்கள் அப்பாவோட அப்பாவும் எங்கள் அம்மா எங்கள் அப்பாவோட அம்மாவும். ஆஹ் அந்த நான் ஆறாவது படிக்கும்போது தான் எங்கள் பாட்டி செத்தாங்க, எங்கள் அப்பாயி. அது வரைக்கும் தான் எனக்கு அந்த மெமரிஸ் அங்கே இருக்குது. மற்றபடி எனக்கு அங்கே வெரிய பெரிய ஒரு இது ஒன்றும் கிடையாது ஊரில். ஸோ அதுதான். ஆஹ் அப்புறம் வேற என்ன சொல்லலாம்? ஸோ மிஷிகன் தான் என்னோட ஊர். இங்கே வந்து நான் இருபத்தி ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ என் அங்கே இந்தியாவில் நான் பிறந்த இடத்துல இருந்ததை விட இங்கே தான் நான் அதிகமாக இருந்திருக்கேன். அதனால் எனக்கு இங்கே மோஸ்ட்லி என்னோடய ஃபேமிலி இவங்க எல்லாமே எனக்கு ரொம்ப அக்கஸ்டம்ட் ஆகிட்டாங்க, ரொம்ப இதாயிட்டாங்க, க்ளோஸ் ஆயிட்டாங்க. ஆம், என்கிட்ட எல்லாருமே நல்லா இருப்பாங்க, ஒரு வித்தியாசமும் இல்லை. நானும் நல்லா இருப்பேன் அவங்கக்கிட்ட. பிடிக்கல அப்படின்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த விஷயத்தில் வந்து இவங்களை வந்து அடிச்சுக்கவே முடியாது. இப்போ நான் வந்துட்டு ஐயோ இவங்களை பிடிக்கலன்னா அப்படியே இவங்ககிட்ட சொல்லக்கூடாது, சகிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற அந்த இதெல்லாம் இங்கே கிடையாது. அஹ் பிடிக்கலையா சொல்லிட்டு oh I'm I'm not interested, I don't like இட்ன்ட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி இது. அப்புறம் என்னோட வேலையை பற்றி கேட்டிருந்தீங்க. என்னோட வேலை வந்து நான் வந்து ஒரு ரெஜிஸ்டர்ட் நர்ஸ். நான் இன்னும் ஆக்டிவாக பெட் சைட் நர்சிங் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆம், இது அக்யூட் கேர்லேயும் வேலை செய்கிறேன், ரீஹாப் செட்டிங்லேயும் வேலை செய்வேன். இப்போ நான் வேலை செய்கிறது வந்து ஒரு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் பர் வீக் தான் வேலை செய்கிறேன். இவங்க சம்டைம்ஸ் எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் பிக்கப் பண்ணுவேன். ஹாஸ்பிட்டல் ரொம்ப பிஸியாக இருந்தது அப்படின்னா அவங்களே கூப்பிடுவாங்க.
சம்டைம்ஸ் நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால ஏன்னோ அவங்க வந்து ஒரு சில சமயத்தில் ஒரு சில பர்டிகுலர் ப்ரொசீஜர்ஸ் அந்த மாதிரி இருந்தால் கூப்பிடுவாங்க, நம்ம போவோம், அவ்வளோதான். வேறு எதுவும் பெருசாக அதை பற்றி இல்லை. எனக்கு வந்து ஃபுல்லாக வீட்டில் தான். அப்புறமா வந்து இந்த இங்கிலீஷை பற்றி கேட்டீங்க. எனக்கு இப்போ நம்ம ஆளுங்கிட்ட இங்கிலீஷ் பேசணுன்னா பயமாக இருக்கும், அஹ் தடுமாறுவேன் நான். நம்ம நம்ம ஆளுங்க, ஏன்னா நம்ம ஊரில் வந்து நம்ம அப்படியே கிராமரோட இங்கிலீஷ் பேசுவோம். இங்கே வீட்டில் வந்து சுத்தமாக எனக்கு கிராமரே கிடையாது. நாங்கள் வந்து இப்போ நம்ம ஊரில் எப்படி தமிழ் பேசினாக்க எல்லாம் வந்துட்டு த இலக்கணத்தோடு நம்ம வீட்டில் பேசுறது இல்லைல்ல, அந்த மாதிரி தான் இங்கேயும் வீட்டில் பேசும்போது இங்கே வந்து கிராமர்லாம் கிடையாது. அதனால் எனக்கு இப்போ யாராவது நம்ம நம்ம ஆளுங்க கிட்ட பேசும்போது எனக்கு கொஞ்சம் தடுமாறும், என்னடா அது நம்ம சொல்கிறது கரெக்டாக அவங்க கரெக்டாக புரிஞ்சுப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லி. ஆஹ் நான் இங்கிலீஷ் கற்றுக்கிட்டது வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து எலத்தகிரியில் செயின்ட் ஆண்டனிஸ் ஸ்கூலில் படித்தேன். அது முடிச்சுட்டு நான் வந்து இதுக்கு போனேன், நான் பெங்களூர் மார்த்தாஸில் தான் நர்சிங் முடித்தேன். அங்கே முடிச்சுட்டு தென் சென்னை அப்போலோவில் வேலை செஞ்சேன். ஆஹ் அம்மாவை பற்றி சொல்லணுன்னா, அம்மா வந்து she is a very independent lady. She she does what she wants to do. அவங்க வயசுக்கு அவங்க ஹெல்த்தியாக இருக்காங்க. இந்த மாதிரி சுகரு, பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரி எந்த இதுவும் இல்லை. பட் அந்த ஏஜுக்குரிய வேர் அண்ட் டேர் அம்மாவுக்கு இருக்குது. எல்லாருக்குமே அது இருக்கும். ஆஹ் நம்ம வந்து பதினெட்டு வயசில் இருந்த மாதிரி இப்போ என்னால் இருக்க முடியல, தேர்ட்டியில் இருந்த மாதிரி ஃபிஃப்டியில் இருக்க முடியல. ஸோ அந்த மாதிரி அம்மாவுக்கு வேர் அண்ட் டேர் உண்டு. மற்றபடி வேற என்ன? பிள்ளைங்களோட ப்ரொஃபஷனை பற்றி கேட்டிருந்தீங்க. ஆஹ் பிள்ளைங்க வந்து சி அவங்க நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. But as a mom and dad நாங்கள் ரெண்டு பேரும் பிள்ளைங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம். பட் அது அவங்களோட உழைப்பு. அஹ் என் பிள்ளைங்க வந்து அதுங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு, அதுங்க படித்து, அதுங்க ஒரு ப்ரொஃபஷனை கையில் பிடிச்சி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டாங்க. But it is their story to say. எனக்கு அது பெருசாக பேசிக்கிட்டு, I mean, we help them. நல்ல பிள்ளைங்க, நல்ல குணம், எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஸோ இதுதான் என் பிள்ளைங்களை பற்றி. பெருசாக அதையும் இதையும் சொல்கிறதுக்கு இல்லை, because I want them to enjoy. அவங்களோட ஸ்டோரியை அவங்க சொல்லி அவங்க என்ஜாய் பண்ணணும். வேணா இதில் வந்து நான் பெருமை தேடிக்கிறதுல எனக்கு ஒரு இதுவும் இல்லை. எனக்கு அது it's not needed. நல்ல பிள்ளைங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்துட்டு, ஆனால் ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நல்லா ஹெல்ப் பண்ணுவோம், நல்லா ஹெல்ப் பண்ணுவோம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்போம். You know எங்களுக்கு ப்ரையாரிட்டி வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஃபஸ்ட்டு எங்கள் பிள்ளைங்க தான். அப்புறம் தான் எல்லாமே. ஆம், ஏன்னா என்னோட ப- இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து அம்மா அப்பா குழந்தைங்க ஒரு குடும்பத்தை எதுக்கு கொடுக்குறாருன்னா, அந்த குடும்பம் நல்லா வந்தால் தான் அந்த சொசைட்டி நல்லாயிருக்கும். குடும்பத்தில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம வந்து பிள்ளைங்களை கொண்டு வரல அப்படின்னா சொசைட்டி நல்லா இருக்காது. ஸோ அது வந்து நாங்கள் ஆரம்பத்துல இருந்தே நானும் என் ஹஸ்பண்டும் அதில் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு ஃபெய்த் பேஸ்ட் பீப்புள். யாரையும் ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணாமல் நம்மளோட விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருந்துட்டு போயிட்டே இருக்கணும். வேற என்ன கேட்டிருந்தாங்க?
ஒரு கமெண்ட்ல ஏங்க ஒருத்தவங்க எழுதியிருந்தாங்க ஒரு கமெண்ட்ல. அந்த கமெண்ட் இப்போ திரும்ப போய் பார்த்தேன். அது எனக்கு ம், அதுக்கு காணோம் அந்த கமெண்ட்டை. எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, tell your sons to marry Indian girls அப்படின்னு சொல்லி. எனக்கு செம்ம சிரிப்புங்க அதை பார்த்துட்டு. தப்பா நினச்சிடாதீங்க, நான் உங்களை பார்த்து கிண்டலாக சிரிக்கல, பட் சந்தோஷமான ஒரு சிரிப்பாக இருந்தது. அது ஒரு மாதிரி அவங்க உரிமையாக அது I think maybe நானாக அப்படி படித்ததுனால எனக்கு அப்படி தோணுதோ என்னமோ தெரியல, எனக்கே அது ஒரு மாதிரி இதாக இருந்தது. But it was it was just nice. அப்புறம் வேற என்ன, நல்லா கமெண்ட் போட்டீங்க பாருங்க, எனக்கே சிரிப்பு வருது. ஸோ அவங்களுக்கு வந்து என் பசங்க எந்த பிள்ளைங்களை கட்டிக்கிட்டாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களோட லைஃப் அது அவங்களோட இது. அம், என் பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பிள்ளைங்களா தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதில் நல்ல நம்பிக்கை இருக்குது. அப்புறம் நாங்கள் வந்து நிறைய ஊர் சுற்றுவோம். எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க, எப்பா எப்படி தான் இப்படி ஊரை சுற்றுனீங்களோ அப்படின்னு கேட்பாங்க என்கிட்ட. நாங்கள் நிறைய நடப்போம், பைக் ஓட்டுவோம், இது சைக்கிளில் ஓட்டிகிட்டு கிடப்போம். எங்கே போனாலும் சைக்கிளை தூக்கிட்டு போயிடுவோம். எங்கே போனாலும் ஏதாவது ஒன்று எதையாவது ஒன்று கண்டுபிடிச்சி ஒரு வாக்கிங்கோ ஹைக்கிங்கோ போவோம். அவ்வளோதாங்க. உங்களுக்கு எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், வேறு எதுவும் இல்லை. இதெல்லாமே நான் முன்னால் சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோஸ் அந்த விலாகில் போய் பாருங்கள். My story விலாகுன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டோரியும் வரும் உங்களுக்கு. ஆம், இது கேட்டது வந்து சரண்யா அப்படின்னு நினைக்கிறேன். சரண்யான்னு தான் ஒரு ஒருத்தவங்க பேர் இருந்தது. சரண்யா அவங்க தான் வந்து இந்த பெரிய ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, சிஸ்டர் உங்ககிட்ட பேசணும் போல இருக்குது அப்படின்னா. நான் சாதாரண ஹியூமன் பீயிங் தான். ம், வேற என்ன, வேற எதுவும் இல்லைங்க, அவ்வளோதான். இந்த வீடியோவை நான் இத்தோட முடிச்சுக்கிறேன். உங்களை எல்லாரையும் இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் you all take care and like I always say, keep it real and keep it simple and you keep shining. Bye.